அப்புறம் கடைசியாக அது பீகார், இன்னொரு பீகார் ஆயிரும். ஏற்கனவே பூரா இந்திக்காரன், எங்கே பார்த்தாலும் இந்திக்காரன் இருக்கான். இந்த விண்ணூர்தி நிலையத்தில் இருக்கானா, நம்ம ஆஃபீஸர் இருக்கானா, அதிகாரி இருக்கானா. அப்புறம்
இந்த இப்ப தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் வந்து
சார், இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணம் வந்து தனி மனிதன் கிடையாதுன்னு Ajith Kumar சொல்லியிருக்காரு.
அவர் சொல்றது நான் சொல்றேன், அது நான் சொன்ன அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துறாரு. அது என்னன்னா, இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்றார். அவர் வந்தாருன்னா போன மக்கள் மேலேயும் குற்றம் இருக்குல்ல. இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது. அதை தான் அவர் சாடுறாரு. முதல்ல இந்த முறையே தப்பு. அதான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், அமெரிக்கா மாதிரி வந்துருங்க, ஒரு ஊரா போய் பேசுகிற முறையை விடுங்க, ஒரு இடத்த கொடுங்க. திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க. இவ்வளோ ஊடகம் வந்துருச்சு, நவீன அறிவியல் வந்துருச்சு, நாங்கள் பேசுகிறோம், எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம், ஐயா எடப்பாடி, தம்பி விஜய்க்கு, ஐயா அன்புமணிக்கு, அண்ணன் திருமாவளவன் வந்து தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க. அவங்க பேசட்டும், கொண்டு போங்க. யார் பேசுறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டுட்டு போகட்டும், இவ்வளோதானே. இது ஒரு அநாகரிகமான கலாச்சாரமாக தான் இருக்குது. அதை ஒழிக்கணும். அமெரிக்காலாம் மற்ற நாடுகள்லாம் இப்படி இல்லை, ஐரோப்பிய நாடுகள்லாம் இப்படி இல்லை.
Sir, K கே என் நேரு அவரோட துறையில எண்ணூறு கோடி ரூபா ஊழல் நடந்ததுன்னு சொல்லி இடி ரைடு டிஜிபி லெட்டர் எழுதியிருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
தமிழக அரசு வழக்கு பதியாம இருக்கு இன்னும்.
தமிழக அதிகமாக இருக்கு.
அது எப்படி அவங்க அமைச்சர் மேலே அவங்க வழக்கு பதிவாங்கன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்க? இதெல்லாமா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே என்ன கேள்வி கேட்கறது.
சார், இப்ப
இப்ப பிரதமர் வந்து தேர்தல் பிரச்சாரத்துல தமிழர்களுக்கு வந்து தமிழகத்தை வந்து ஒரு வன்முறை பீகாருக்கு எதிராக அப்படின்னு பேசுறாரு. அதே போல ஒரிசாவில வந்து திருடர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பேசினாரு. இது எல்லாத்தையும் தமிழிசை அண்ணாமலை எல்லாருமே வரவேற்று பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
என்ன சொல்றது, எங்கள் அம்மாலாம் பேசுறது கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அவங்கள தமிழ் விஷயம்னு எடுத்துட்டு ஹிந்தி சங்கீத்துன்னு வேணா வச்சுக்கலாம். ஒரு தன்மானமிக்க எவன் இதை ஏற்பான்? ஒரு கடல் பரப்புக்குள்ள பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான், சட்ட வரைவு கொண்டு வந்திருக்கான். ஆனால் இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்னுது போல அது பாருங்க, தினம் நம்ம ஆளுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. அவன் என்ன கற்பிக்கிறான்? தமிழன் திருடன் ஏன் என் எல்லையில வந்து மீனை திருடிட்டு போறான்னு அவன் கட்டுறான். சந்திரபாபு நாயுடு என்ன செய்யறாரு? தமிழன் ஏன் என் செம்மரக்கட்டையை வெட்ட வர்றான், கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு போட்டம் கட்டி சுட்டு போடுறாரு. இவர் என்ன பண்றாரு? ஒரிசால என்ன சொல்றாரு? உன் கார்த்திகை பாண்டியன் உங்க தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க போறீங்களா, தமிழன்ட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா? இங்கே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியலும் சாவியும் அவன்கிட்ட இருக்கு தமிழன்ட்டேங்கிறப்பல. நீங்க மானம் கெட்டு போய் ஓட்ட போடுறீங்க. நான் என்ன கேட்கிறேன், இதை நீங்க வீர திருமகன், நீங்க நாட்டின் பெரிய தலைவர், மதிப்புமிக்க தலைவர், இந்த ஊர்ல வந்து ஒரு தடவை சொல்லுங்க, இங்க வந்து நின்று சொல்லுங்க, அதையே தமிழர்கள் பீகாரியரை ரொம்ப துன்புறுத்துறீங்க நீங்கன்னு ஒரு தடவை பேசுங்கன்ற.
அங்க போய் அந்த தேர்தலுக்கு போனா அங்க பேசுறது, பஞ்சாபுக்கு போனா பஞ்சாப் இனத்தவனை எவரையும் உள்ள விடாதீங்கிறது, அங்க பீகாரியா பகாரியாங்கிறது. ஆனா இங்க வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்கு? ஏன்னா நான் மானம் கட்டு போயிட்டேன்ல. சரி, கார்த்திகை பாண்டியன் எங்கால நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்ல என் தமிழன்னு ஏதோ கோவப்பட்டு ஓட்டு போடாம விட்டியல சொல்லுங்க. நீ கர்நாடகா மாறி மாறி காரதி காங்கிரஸும் பாஜக தானே ஆள்றியே, எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தரேன்னு கோவிச்சுக்கிட்டு காங்கிரஸ் பிஜேபி ஓட்டு போடாம விட்டியல. இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாவன் நீயாவது மீட்டு கொடுக்கல ஏன்னு கேட்டியல. லட்சக்கணக்கான இன மக்களை கொன்னு குவிக்கிறதுக்கு ஏன் கூட நின்று நீ உதவுனா காங்கிரஸை கேட்டியல? அதை கேட்டியல. என்னங்க மானங்கட்ட ஒரு மந்தை கூட்டமா மாறிட்டோம் தமிழா. அதனால அவன் அதை பத்தி கவலைப்படல.
சரி, இப்ப நீங்க வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றீங்க, நாம் தமிழர் எல்லாத்துக்கும் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்றீங்க. இந்த தேர்தல்ல நாம் தமிழருக்கும் யாருக்குமான போட்டி? இப்ப விஜய் வந்து திமுக எங்களுக்கு தான் போட்டிங்கிறாரு.
இங்க இங்க கட்சிகளுக்கு போட்டி கிடையாது, கருத்தியல் போட்டி தான். எல்லாமே பெரியாருங்கிற ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாருன்னு அது ஒரு கூட்டம் இருக்கு இங்க. இல்லை எங்க தாத்தா காமராஜ் தான் படிக்க வச்சாருன்னு நாங்க நினைக்கிறோம், உண்மையை நினைக்கிறோம். இலவசம் அதை நேசிக்கிற அதை ஆதரிக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், இலவசத்தை ஒழிக்கணும். அது கையேந்திரது தன்மான இழப்பு, தமிழ் இன அவமதிப்புன்னு நாங்க நினைக்கிறோம். ஒவ்வொன்றும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். திராவிடர்கள் என்று தங்களை நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இல்லை, நாங்கள் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மூத்த பெருத்த தேசியமா நாங்கள் தமிழர்கள். பிறப்பிலிருந்து இறப்பும் வரை நாங்கள் தமிழர்கள், பெருமை மிக்க ஒரு பேரினத்தின் மக்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அவன் இருமொழி கொள்கையில இருக்கான், அவன் இந்திய இந்தி மும்மொழி கொள்கையில இருக்கான். எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ், விரும்பினால் எம் மொழியும் கற்போம், இது எங்கள் நிலைப்பாடு. இப்படி ஒரு கோட்பாட்டு போர் இருக்கு பாருங்க, இதுதான் இங்க நடக்குது. இந்த கட்சி இந்த கட்சியோட போட்டி அந்த கட்சியோட போட்டி கிடையாது. புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப எல்லாமே இப்ப நீங்க வந்து நான் நாங்க வந்து இந்த கோயிலை இது அடையாளமா வச்சிருக்காங்க. இப்ப எங்க ஆட்சி நாங்க என்ன சொல்றோம், இது எடுத்துருவோம். எடுத்துட்டு எங்களுக்கு அடையாளம்ங்கிறது கல்லணை அவ கட்டுனவன், பெருவுடையார் கோயில் அதை கட்டுனவன். இந்த இடத்தை எடுத்துட்டு கெம்பக்கவுடாவுக்கு எப்படி அவன் பேர் வச்சு வச்சிருக்கானோ கர்நாடகால, மராட்டிய மன்னன் சிவாஜிக்கு பேர் வச்சு எப்படி அவன் செலவு வச்சிருக்கானோ அப்படி இதை எடுத்துட்டு கல்லணை அல்லது பெருவுடையார் கோயிலை வச்சு அங்க என் பாட்ட ராஜராஜ சோழன் அல்லது கரிகால் சோழன் சிலையை வச்சு விண்ணூர் நிலையத்துக்கு பேரை வைப்போம். இது தமிழ் தேசியம். இது எல்லாம் வைப்பான், பூரா இந்தியில இருக்குது இல்ல, எல்லா இடத்துலயும் இந்தியில இருக்கு. கேட்டா இந்திக்காரன் வச்சிருக்கீங்கிறான். நான் டெல்லிக்கு வரேன், மும்பைக்கு வரேன், என் வசதிக்கு என் மொழியில இல்லையே, அது ஏன்? இதை திராவிடம் கேட்க மாட்டான், தமிழ் தேசியம் கேட்கும். போர் புரியுதா? இந்த சிக்கல் புரியுதா என்னன்னு? இதுதான் இங்க போட்டி. ஓட்டுக்கு காசு கிடையாது, ஒத்த ரூபா கிடையாது. வாக்கு மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு கிடையாது. வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறவன் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டான். இந்த அடிப்படையிலிருந்து பிரியிறோம் நாங்க.
எந்த கட்சி நீங்க போட்டு, இந்த கட்சி எந்த கட்சி தேர்தலில் ஓட்டு காசு கொடுக்காம நிக்கும்னு சொல்லுங்க. நான் வச்சிருக்க முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு. இந்த கட்சியில ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, யாராவது கேட்டு சொல்லுங்க.
சார், இப்போ வந்து நீங்க எல்லா
இல்ல சார், இப்படி இருந்தும்
இப்ப இந்த இந்த போட்டியை தான் நீங்க பாக்கணுமே இல்லையா? எந்த கட்சிக்கு எந்த கட்சிக்கும் போட்டி?
இல்ல சார், இப்படி இருந்தும் இருபது வருஷமா நம்மளால ஜெயிக்க முடியல சார்.
அதுக்கு நீங்க ஏன் இருபது வருஷங்கிறீங்க? நானே தேர்தல் அரசியலுக்கு வந்து பத்து வருஷம் தான் ஆகுது. நீங்க திருப்பி இருபது வருஷம்ன்றீங்க. ஏன் அவ்வளவு வெறுப்பு இருக்கு என் மேல உங்களுக்கு?
இல்ல, அப்பல இருந்து இருக்கீங்க.
நான் ஜெயிக்கல, என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஜெயிக்கல என்ன பிரச்சனை? ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நீங்க என்ன ஓட்டு போட்டீங்களா? போட்டீங்களா? அப்புறம் எங்க கேட்குறீங்க? போட்டு கேளுங்க, ஜெயிப்பேன்.
வைகோவோட உறவு மேம்பட்டிருக்கா?
எங்களுக்கு என்ன தகராறு? வாக்கிய தகராறு? அண்ணன் தம்பி தகராறு. கருத்தையெல்லாம் அண்ணன் ஒரு அவங்க ஒரு கட்சி வச்சிருக்காங்க, நாங்க ஒரு கட்சி வச்சிருக்கோம். அவங்க ஒரு திராவிட கோட்பாடு, நாங்க தமிழ் தேசிய கோட்பாடு. அதுல அண்ணன் தம்பி உறவு வேற, இது வேற. இப்ப இப்ப வந்து தமிழிசை அம்மா இங்க இருக்கும்போது ஐயா குமரி ஆனந்தன் காங்கிரஸ்ல இல்லையா சொல்லுங்க? ஐயா ஈவி கே சலங்கம் இங்கே இருக்கும்போது சுலோசனா சம்பத்தம்மா ஏத்தி அதிமுக இல்லையா? கருத்து வேற, அண்ணன் தம்பி உறவு வேற. போட்டு குழப்பிக்காதீங்க, புரியுதா? மனித நாகரிகமற்ற ஒரு இனமா தமிழன் வந்துடக்கூடாது, புரியுதா? இது மனித மாண்பு. அண்ணன் உடம்பு முடியாம இருக்காருன்னா மருத்துவமனையில பாக்குறது தம்பியோட கடமை, அது வேற. நான் எங்க அப்பா இறந்ததுக்கு முதல்ல அழை அழைச்சி பேசினாரு. நான் அம்மா மாறி அம்மா மாரியம்மா இறந்ததுக்கு ஊருக்கு போய் துக்கம் விசாரிச்சேன். அதெல்லாம் நீங்க போயிட்டு இந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகத்தையும் கொலை செஞ்சிடாதீங்க. வேற.